வந்துட்டு ஃபோன் பேசுறேன், இப்படி போக கூடாது.
ஏய் அப்ப இல்ல, ஏய் இங்க இரு.
புள்ள பாட்டுல பேசுது, நம்ம பாட்டுல குறுக்க போக கூடாது.
சர்ப்ரைஸ்.
பாராட்டுவாங்க.
அடுத்து நீங்க நூறு தடவை எடுக்கிறீங்க. ஏன்
இப்ப
அதுதான் நூறு தடவை
கன்றாவி
நீ தான்
தான் இப்ப எடுக்கிறோம்.
எனக்கு.
இரநூறு தடவை எடுத்துக்கிட்டு இருக்கிய.
ஆமா,
நீ நம்ம இனிமே சொல்ல வேண்டாம், நீ இரநூறு தடவை எடுத்துக்கிட்டு இருக்கேன்னு.
ஆ
இரநூறு தடவையா?
இப்ப எத்தனை தடவை என்ன இப்படி வந்து இப்படி பாக்குற, இப்படி பாக்குற?
என்னப்பா எல்லாரும் வந்தாச்சா?
ரெடி.
ஸ்டார்ட்.
ஆ கைய வைக்கிறதுலாம் இருக்காத.
ஏ அம்மா கேரக்டர்ல இருந்து தூக்கம்.
நான் சும்மா பார்த்துட்டு போறேன். ஐயோ, வச்சுக்கிட்டு நான் இப்படி பார்த்துட்டு போய்
ஏ ஆமாண்ணா, சும்மா பார்த்தாலும் என்னடா கையை வைக்கணுமா?
அதுக்கு ஏமா இல்ல, அதுக்கு நீ இங்க இருந்து பாத்துக்கிட்டே வருவியாமா?
எங்கே இருந்தா
கையை அங்கே வைக்கணும்னு இல்லை.
சரி வை, இல்ல அங்க வச்சா என்ன பண்ற அப்படின்னு யோசிக்கிற மாதிரி இருக்கும்.
எப்படி இங்கே கீழே குனிஞ்சிட்டு வந்து இங்கே மட்டும் வச்சுட்டு இப்படி போயிடணுமா?
ஆ
ஆ அதுக்குன்னு இங்க இப்படி வந்தோன்னா இப்படிலாம் திடீர்னு எப்படின்னா நான் இருக்கேன்னு தெரிஞ்ச மாதிரியே பாக்குறேன்.
திடுக்குன்னு
நீ கொஞ்சம் நார்மலா பாத்துட்டு வா.
நீ எப்பயும் போல வாம்மா.
ஆ நார்மலா நீ நடந்து வா, அவ்வளவுதான். இருமா இருமா.
ம்.
ஏய் ஏய் நான் நீ அங்க எடுத்துட்டு இருக்கடா, நான் இங்க எடுக்கலடா.
என்ன எடுக்க அந்த வீடியோ போட்டுக்கொண்டா
ஆ
எந்த வீடியோ?
பெரிய வீடியோ
ஆ வாமா.
மாமா மின்னல் அம்மா சரியில்லை
நல்லா இல்லையா? போடா. ஆமாம், எரிச்சா
மேல பாக்காத. இருமா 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 இருமா.
கீழே தான் பார்த்தேன், மேலே எங்கே பார்த்தேன்?
நீ பா இங்க பாரு, இப்படி பார்த்துட்டு இருக்காங்களா அப்படின்னு நீ மேல பாக்குற. மேல
இப்படியே பார்த்துட்டு இப்படியே பார்த்துட்டு போயிடணுமா? கீழே பார்த்தாங்களே
லைட்டு போடுறானே.
அம்மா நான் அங்க ஒருத்தன் இருக்கிறத பார்த்துட்டு போகணுமா?
ஓ சாரி, அது மறந்துட்டேன்டா.
யாரு மேலே பார்த்தா?
நாங்க நான் உட்காந்துருப்போம்மா, என்னைய பார்த்துட்டு போகணும்.
இப்படி பார்த்துட்டா?
அங்க நான் உட்காந்துருப்பேன்னா அப்படிதான் பாப்பியா. அங்க நான் மாறி அங்க உட்கார்றேன், அவனை பாரு நீ. ஆ அவ்வளோதான். அப்படி பார்த்துட்டு ரொம்பவும் குனியாத,
அங்கிட்டு இருந்து வர்றப்ப பாரு.
ம்,
இல்லை நான் மறைக்கிறேன், இரு இரு ஒரு நிமிஷம், நான் மறைச்சிட்டேன், அதனால எட்டி பார்க்குறேன்.
நார்மலா. ஆ சரி, என்னடா ஏன்டா மறைச்சு நிக்கிறேன் நீ?
இப்படி பார்த்துட்டு போயிடணுமா?
நீ இப்படி தள்ளி தான் உட்கார்றா, பக்கத்துல உட்கார்றா.
இப்ப அங்க யாரு இருக்காங்கன்னு தெரியவே இல்லை உனக்கு. நீ இப்ப அப்படி வந்துகிட்டு இருக்க,
ஆ என்ன பேசிட்டு இருக்க?
உட்காந்து பார்த்து பேசுறானா அப்படின்னு இப்படி பார்த்துட்டு போவ.
ம்,
உனக்கு தெரியல, அவன் ஃபோன் பேசுறதே தெரியல. நீ இப்படி வர்ற, ஏய் இவன் என்ன உட்காந்து ஃபோன் பேசிட்டு இருக்கான் அப்படின்னு நீ போகணும்.
அப்படி சொல்லிட்டு போகும்போது பாருங்க,
அப்படி சொல்லக்கூடாது. அந்த மாதிரி நீ பார்த்துட்டு போகணும். எதர்ச்சியா பார்க்கும்போது அவன் உட்காந்துருக்கணும்.
சரியில்லையே. ம் அது மாதிரி.
ஆ
இப்படி பார்த்துட்டு போயிடணுமா?
இங்கிட்டு பார்த்துட்டு அங்கிட்டு பார்த்து உங்ககிட்ட உள்ள வர பாக்குது, அப்போதைக்கு ஏதோ பேசிட்டு இருக்க.
ம் இங்க இரு. இப்படி வந்துட்டு இப்படி வந்துட்டு இங்க அது இங்க பாரு.
அப்படி இல்ல சார், நான் அங்கே இரு.
இல்ல இல்ல இங்க பாரு, அடே இப்படி வந்துட்டு ஃபோன் பேசுறேன், இப்படி போக கூடாது.
ஏய் அப்ப இல்ல, ஏய் இங்க இரு.
புள்ள வாட்ட பேசுது, நம்ம பாட்டுல குறுக்க போக கூடாது.
சர்ப்ரைஸ் படத்துல வந்து நிப்பாங்க தெரியுமா, தோலா படத்துல சர்ப்ரைஸ் அப்படின்னு கையை நீட்டிட்டு அது மாதிரி.
ஓ ஏமா சிரிச்சுக்காத.
என்ன தம்பி
உன் நடிப்பை பார்த்து நாங்க இப்படி பண்றோம்னா நீ சிரிக்காத தயவு செய்து.
இங்க அதுக்குன்னே ஆளு
சரி, எனக்கு வெக்கமா இருக்குமா. உன்னை நீ நல்லா நடிக்கிறேன்னு சொல்ல. போமா அங்கிருந்து வாமா.
நீ முதல்ல இங்கிட்டு வாடா.
ஏமா கரெக்டா வாமா, சொல்றது கேளு. அங்கே நில்லு போ, அங்கே நில்லு.
அத அவனை பாரு,
அப்படி நின்னுக்கிறேன்னா பார்த்துருவேன். இங்க என்னைய பார்த்து நில்லுமா, என்னைய பார்த்து நில்லு.
அவனை பாரு, அவன் என்ன பண்றான்னு.
நான் என்ன பண்றேன்னு பாரு. இப்படி திரும்பி நில்லுமா.
வாமா, அட, இங்கிட்டு வா. ஆ, அங்கிட்டு
நீ தான் இப்ப
ஆ
நின்னு அங்கிட்டு
வீடியோ நீ
அப்படி.
பாரு, அவனை பாரு.
தான் இப்ப வீடியோ எடுக்கிற. நான் எப்படி பண்றேன்னு பாரு.
ஆ நீ போயிட்டு போயிட்டு
புடியுது,
அதை சும்மா வச்சுக்க,
எனக்கு தெரியாது.
இதை பிடிச்சிக்க, சும்மா வீடியோ எடுக்காத வச்சிரு.
எடுக்க வேணாம், சும்மா வச்சிரு.
நான் எப்படி பண்றேன்னு பாரு.
அவனை பார்த்துக்கணும், செல்ல பார்க்கக்கூடாது.
அவ்வளோதான், இப்படி போயிடுறேன். இப்போ மட்டும் நீ பார்த்துக்கிட்டே வரலாம். இந்த சைடு இருந்து வரும்போது இப்படி பார்த்துக்கிட்டே வரலாம். இங்கிட்ட இருந்து வரும்போது அந்த மாதிரி ரொம்ப எமோஷன் ஆகாம அப்படியே நார்மலா போய். புரிஞ்சா?
போய் போய்.
சொல்.
என்னடா ரொம்ப எமோஷ்னலு நார்மலு என்னடா?
சத்த இன்னும் இப்படி பார்க்கலாம்ல, இப்படி பார்க்கலாம்ல,
நீ பார்த்துக்கிட்டே வராதம்மா.
பார்த்துக்கிட்டே போயிடணுமா?
நீ இப்படி இங்க நீ எப்படி வர தெரியுமா? அப்படி வர்றமா நீ.
கழுத்து சுலுக்கிக்கிச்சு இல்ல?
இங்க பாரு, நான் சொல்றது இல்லை, இப்படியே பார்த்துக்கிட்டே வராத. நீ நார்மலா இப்படி போற. இங்க பாரு, இப்படி போயிட்டு இருக்க, அவ்வளவுதான். அப்படி பாரு. ஆ, நீ அந்த சைடு கூட திரும்பிட்டு அதுக்கப்புறம் இங்கிட்டு திரும்பி பாரு, அவ்வளவுதான். ஆமா,
ஏம்மா எப்படிம்மா பார்க்குற?
என்ன இப்படி வந்து தானே
அப்
நீ வீடியோ கூட பார்க்குற மாதிரி பார்க்குற,
ஆ வேணுங்கிறதுக்குன்னு நான் சொல்றத கேளு. நீ வேணுங்கிறதுக்கு அப்படி நீ பாக்குற, அப்படி பார்க்காத. இப்படி போகும்போது அப்படி பாரு.
எதர்ச்சியா பாருமா.
நார்மலா நீ அங்கிட்டு பார்த்துட்டு போற, திடீர்னு அப்படி பாருமா.
நீ இப்படி போகல, இங்கே ஒரு விஷயம் நடக்குது, உடனே வந்து பார்க்க மாட்ட. இப்படி போவ, இப்படி எதர்ச்சியா நீ பார்க்கணும். உடனே விடுக்கணும் தான். இங்கே ஒன்றுமே நடக்கலை. இங்கே
இருக்கிறத நீ பாக்குற மாதிரி பாக்குற.
மாட்டிக்கிட்டியா?
தள்ளிக்க அர்ச்சனா.
மாட்டிக்கிட்டியா? வா.
ஏ இருமா இருமா இருமா. ஏ தள்ளிக்க அர்ச்சனா நீ.
ஐயோ
ஆ வாமா
வேற சொல்லுங்கடா.
ஏம்மா ஒழுங்கா நடிமா.
வாமா. நீ
ஏம்மா ஐயா, நீ நடக்கிற நடியா சரி ஃபஸ்ட்டு. நீ நார்மலா வாம்மா.
அது தெரியாதா? தெரியாது. வாமா, அப்படியே எந்த இதுல வாமா, அங்கிட்டு வாமா.
அது நடக்கிறது தெரியாது, எங்கன்றது
ம்
ஆ
தான்
இல்லை அது பொண்ணு நட போட்டு வருதுடா.
அப்படியே நார்மலா வா.
ம்
அந்த மாதிரி பாரு, கேமரா பார்க்காத, இங்கிட்டு கீழே பாரு.
கரெக்டாடா அது.
அதான் உக்காந்துருக்கிறேனே.
இவனை பாரு, இவன் இவனை பாரு, இவனை பாரு.
எதான் என்ன பார்.
கன்ஃபியூஸ் ஆகாத, அங்கேயும் இங்கேயும் அப்படிலாம் பார்க்காத, இவனை பாரு. தள்ளிக்க அர்ச்சனா.
ஆ போ போ.
அவனை தானடா பார்த்தேன்.
ஆஹா, கீழே பார்த்துக்கிட்டே ஏதோ ஒரு மாதிரி.
கீழே தானடா நீ இருக்க.
அது இல்ல, அது கீழே பார்த்துட்டே வருவாரு.
இங்கே போடா.
அங்க அங்க வந்தது அந்த வீடியோ பாரு.
அடிக்கடி செல்லுறதுல ஒரு மாதிரி இருக்கும்.
மாரிமுத்தை தான் பார்த்தேன், கேமராவை பார்க்கல.
மாரிமுத்த பார்த்தமா வீடியோ.
இப்படிதான் வந்து இப்படிதான் வந்து பார்த்தேன்.
ஏம்மா இப்படிதான் பார்க்க கூடாதுன்னு நான் சொல்றேன்.
ஏம்மா
ம்
இப்படி வந்து என்ன லெஃப்ட் ரைட்னா வர்ற நீ இங்கே ஒரு ஸ்டெப்பு மூணு ஸ்டெப்பு ஞாபகம் வச்சுக்கிட்டேன். இப்படி வந்து பார்க்குற, இப்படி பாரு, அப்படி வர நார்மலாக பாருமா. இங்கே பாரு, இப்படி போற நீ ஏன் நார்மலாக க கழுத்தை திருப்பு, வேணுங்கிறதுக்கு திருப்பாதம்மா,
எங்கப்பா இவ்வளவு நேரம் பேசின முத்துக்கண்ணை காணோம், எங்கப்பா ஆளை காணோம்.
ஏ இங்கே பார்க்குறான், அந்த கேமராவை பார்க்குறான்.
அது பத்தாது.
ஆமாப்பா, வெங்காயம் பத்தாது. நீ என்ன போங்கடா.
ஏம்மா இங்க பாருமா,
வாங்க வாங்க.
இதாம்மா நல்லா இருக்கும்.
நல்லா பார்த்தாலும் ப- பத்தாது பத்தாது.
இப்படி பண்ணாதாம்மா நல்லா இருக்கும் மாமா.
ஆமாம்.
உன்னை எவ்வளவு பேர் பாராட்டுறாங்க, இப்படிலாம் பண்ணாதான் பாராட்டுவாங்க.
ஏய், அடுத்து நீங்கள் நூறு தடையாக எடுக்கிறீங்க. ஏன்
இப்ப
அதுதான் நூறு தடவை தான்
கன்றாவி
நீ தான் இரநூறு தடவை எடுத்துக்கிட்டு இருக்கிய.
இப்ப எடுக்கிறோம்.
ஆமாம்,
நீ நம்ம இனிமே சொல்ல வேண்டாம், நீ இரநூறு தடவை எடுத்துக்கிட்டு இருக்கேன்னு.
ஆ
இரநூறு தடையா?
இப்ப எத்தனை தடவை என்ன இப்படி வந்து இப்படி பாக்குற, இப்படி பாக்குற, இப்படி எல்லாம் பார்க்க கூடாது. நார்மல் இங்கே இரு, இரு, இரு. ஆ இங்கே
ஹே இங்கே நான் சோக்கு வரியா?
போட்டோக்கு போஸா கொடுக்குற, பார்த்துட்டு போ,
செவனேன்னு இருடா கொஞ்சம்.
போயிட்டு
அவ்வளவுதான். ஸ்மைல் ப்ளீஸ்.
அப்படி நிக்க கூடாது. சும்மா இப்படி கேஷ்
பார்த்துட்டு போ.
கவனிச்சுக்கிறேன்டா அப்படின்ற மாதிரி போவோமா.
அடுத்த வாட்டி போதெல்லாம்
டேய், அது செய்ய போதுடா, கவனிச்சுக்கிறேன் நானு.
அந்த மாதிரி நார்மலா பா.
நீனுமா என்னோட
நானும் வரட்டுமா?
ரெண்டு பேரும் போங்க. வீடியோ எடுறா டேய், மாரிமுத்து பேசிட்டு இருப்பேன்.
நான் ரெண்டு பேரும் மாரிமுத்த பார்த்துட்டு வர்றோம்.
வீடியோ வீடியோ எடுறப்பா.
ஆ பாருமா, அவ்வளோதாம்மா.
ஸ்லோ மோஷன், சும்மா ஸ்லோ மோஷன் போட்டு எடிட் பண்ணுவாங்க.
ஆ பார்த்துட்டு அப்படியே போயிரு, புரியுதா? பார்த்து நிக்காம. ஆ இப்ப பாருமா. ஆ அப்படி பார்த்துட்டு அவ்வளோதான்டா, நீ கவனிச்சுக்கிறேன்டா.
பார்த்துக்கிட்டே இருக்கிறோம்.
வண்டியில போயிடும், வண்டியை விடு.
அதை வந்து நீ இங்கனே பார்த்துரு கொஞ்சம்.
என்னடா ட்ரைனிங் கொடுக்குற?
என்ன ரெண்டு பேரும் என்ன நடந்துக்கிட்டே இருக்கீங்க?
என்ன பண்றதுமா?
ம்.
ஆ பாருமா, வேணுங்கிறதுக்கு பார்க்காத, வேகமா அப்படி திரும்பாத, நார்மல் கொஞ்சம் மெதுவா அப்படி திரும்பி பார்க்குற மாதிரி நடந்துக்கிட்டே பாரு.
ஆஹா வேணும் இருக்கு பார்க்குது.
ஆ பாரு, மெதுவா திரும்பி பாரு. ஆ அவ்வளோதாம்மா, பார்த்துட்டு அப்படியே போயிரு. ஆ yes sir.
Yes sir, yes sir, yes sir.
வாமா.
வாமா.
இங்கிட்டு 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 வாத்தா.
இந்த இங்கிட்டு அட வாங்க.
முதல்ல இருந்து
அடிச்சு பறக்க
ம்
இல்லடா, நின்றுட்டே இருக்கேன்.
அங்கிட்டு இல்ல, இங்கிட்டு இருந்து போ.
சரி, இங்கிட்ட அப்படியே பார்த்துக்கிட்டே போ. ஒரு சாட்டு கொஞ்சம் முறைச்சிக்கிட்டு பார்த்துக்கிட்டே போ.
Super super super.
ஆ ஓகேம்மா. இப்போ மாய் மாய் மா மறுபடியும் வா.
அப்
நான் உன்கிட்ட சொல்லி கொடுத்தல, இப்போ இப்போ ஒரு மாதிரி பண்ணணும்னு சொன்னேன்னா அதை இப்போ பண்ணிட்டு போ.
ஆ
ஆஹா வேணா இப்படி ஒன்று பண்ணிக்கலாம் சரணா.
என்ன ஒன்னே எடுத்தேனா?